It Rajini sir, it Chiranjeevi sir.
Chiranjeevi.
Sir, because Rajini sir, Rajini sir is very big hero in Telugu.
Yeah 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 sir. In Telugu itself. Okay.
Not after Basha, before Basha also.
Okay.
Pushpa திரைப்படத்தினுடைய இயக்குனராகிய சுகுமார் அவர்கள் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் ரொம்பவும் பெருமிதத்தோடு பேசியிருக்காங்க நிறையா விஷயங்கள். அதில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பற்றி அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயம் அவ்வளோ அற்புதமாக நம்மளை வந்து அப்படியே நெகிழ வைக்கக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக சூப்பர் ஸ்டாருடைய மாஸ் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் அப்படின்னா அது கிடையாது, எல்லா இடங்கள்லையுமே அதர் ஸ்டேட்ஸ்லையுமே அது உண்டு. அதுலேயும் தெலுங்கு ஸ்டேட்ஸில், தெலுங்கில் அங்கே டோலிவுட்டில் சூப்பர் ஸ்டாருக்கான மாஸ் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சது தான். உதாரணத்துக்கு சூப்பர் ஸ்டாருடைய பல படங்கள் வந்து தெலுங்கில் சக்கப்போடு போட்டிருக்கு. இன்னும் சொல்லணும்னா நாட்டாமை தமிழில் வந்த திரைப்படம், அது தெலுங்கில் வந்து பெத்தாராயுடுன்னு பண்ணாங்க. அதில் அங்கே சூப்பர் ஸ்டாருடைய கேரக்டர் வந்து அப்படிப்பட்ட ஒரு ரீச் சக்கப்போடு போட்டுச்சு. அதுக்கப்புறம் ஹிந்திலையும் பண்ணாங்க அது புலந்தி அப்படின்னு, அதுலேயும் மிகப்பெரிய ரீச்சுங்கிறது அடுத்த விஷயம். தெலுங்கில் ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ரீச் வந்து கிடச்சிச்சு சூப்பர் ஸ்டாருடைய அந்த கேரக்டருக்கு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டாருடைய பாஷாலேருந்து படையப்பாலேருந்து எல்லா படங்களுமே தெலுங்கில் வந்து டப் பண்ணி ரிலீஸ் பண்ணது எல்லாமே சக்கப்போடு போட்டிருக்கு. உதாரணத்துக்கு படையப்பாலாம் நரசிம்மாங்கிற பேரில் வந்து தெலுங்கில் தமிழுக்கு இணையான ஒரு ஓட்டத்தை வந்து ஓடுச்சு. அது எல்லாமே வந்து சூப்பர் ஸ்டாருக்கு கிடைச்ச ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் தெலுங்கு ஸ்டேட்ஸில். அங்கே எப்போவுமே சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் வந்து இருக்கும். அதுதான் வந்து டைரக்டர் சுகுமார் அவர்கள், புஷ்பா இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு. என்னென்னா, எத்தனையோ ஹீரோஸ் இருந்தாலுமே கூட ஒரு நல்ல பெர்ஃபார்மராகவும் இருந்து ஒரு பக்காவான ஒரு கமர்ஷியல் ஸ்டாராகவும் இருக்கக்கூடியவங்க பயங்கரமாக அவங்க ஸ்க்ரீனில் வந்தாலே ஸ்க்ரீன் வந்து கிழிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு ரெண்டு பேரை சொல்லணும்னா, ஒருத்தர் வந்து எங்கள் தெலுங்கில் வந்து சிரஞ்சீவி சார், இன்னொருத்தர் ரஜினி சார். ரஜினி சார் வந்து தெலுங்கு ஸ்டேட்ஸில் வந்து ஆந்திராவில் மிகப்பெரிய ஒரு ஹீரோ அவர். அவருக்கான மாஸ் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இருக்கும். அது வந்து பாஷாக்கு அப்புறம் கிடையாது, பாஷாக்கு முன்னாடியிலிருந்தே அப்படிப்பட்ட மாஸ் வந்து ரஜினி சாருக்கு வந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவும் பெருமிதத்தோட புஷ்பா திரைப்படத்தினுடைய இயக்குனர் வந்து பேசியிருக்காரு சுகுமார் அவர்கள். அது ஒவ்வொரு படமுமே ரிலீஸ் ஆகும்போது நமக்கு நல்லா தெரியும், சூப்பர் ஸ்டாருடைய படம் இங்கே எப்படி ஓப்பனிங் இருக்கோ அதே ஓப்பனிங் அங்கேயும் இருக்கும் தெலுங்குலேயும். எல்லா படங்களுமே வந்து தெலுங்கில் வந்து டப்பாகி தான் வரும் சூப்பர் ஸ்டாருடைய ஒவ்வொரு படமுமே. அது எல்லாமே நம்ம வந்து பார்த்துருப்போம். அதனால் நிச்சயமாக சுகுமார் அவர்கள் சொன்னது வந்து நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு விஷயம்தான். அதுமாதிரி இப்போ நாகார்ஜுனா அவர்கள், அவர் வந்து சூப்பர் ஸ்டாரோட தலைவர் ஒன் செவன்ட்டி ஒனில் இணையிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல். ஒன் செவன்ட்டி ஒன்னுடைய டைட்டில் டீசர் வெளியாகுது. எது மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்க போகிற லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு தாறுமாறான சம்பவமாக தான் இருக்க போகுது, நிச்சயமாக சந்தேகம் கிடையாது. அதில் அனிருத் அவர்களுடைய பிஜிஎம்லேருந்து ஒவ்வொன்றுத்தையும் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம் மிகப்பெரிய அளவில். ஸ்ருதிஹாசன் அவர்கள் இருக்காங்கிற நியூஸ் வருது, நிறைய நியூஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு, இவங்க இருக்காங்க அவங்க இருக்காங்கன்னு. என்ன டைட்டிலுங்கிறது நமக்கு தெரிஞ்சிட்டாலே அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம் தான். அதனால் உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் இப்போ எந்த அளவில் இருக்குது தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் மேலே அப்படிங்கிறத மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் வந்து இப்போ நீங்கள் புஷ்பா டைரக்டர் சுகுமார் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசுகிறது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.